அனைத்து வசதிகளும் உள்ள ஒரு அழகான வீடு. அதில் மலரும் அவளது மகன் பிரதீப்பும் வாழ்ந்து வருகிறார்கள். அதிகாலை பொழுது சூரியன் உதிக்கின்றது. மலர் இதமான மெத்தையில் இருந்து எழுந்து அவளது போனை பார்க்கிறாள். கணவனின் குட் மார்னிங் மெசேஜை பார்த்துவிட்டு சிறு புன்னகையுடன் சமையலறைக்கு சென்று காலை உணவை தயாரிக்கிறாள். டீ போட்டுக்கொண்டு மகனின் அறைக்கு செல்கிறாள். அவனுக்கு வயது பத்து. அவசரமாக எழும்பி டீயை குடித்துவிட்டு பாடசாலைக்கு போக தயாராகு என கூறுகிறார். மலர் அவசரமாக அனைத்து வேலைகளையும் செய்கிறாள். திரும்ப போய் மகனின் அறைக்கு சென்று பார்த்தால் டீயும் அப்படியே இருக்கிறது. அவனும் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கின்றான். கோபமடைந்த மலர் அவனுக்கு ஒரு அடி போட்டு எழுப்புகிறாள். இவனும் பயத்தில் எழும்பி அமர்கிறான். பின் அவசர அவசரமாக அவனை பாடசாலைக்கு தயார் செய்கிறாள். அதனிடையில் பாடசாலை வேனும் வந்து ஹார்ன் அடித்து கொண்டிருக்கிறது. அவசரமாக ஓடி வந்து பிரதீப்பை வேனில் ஏற்றிவிட்டு பெருமூச்சு விடுகிறாள். பிரதீப்பை பாடசாலைக்கு அனுப்பிவிட்டு வீட்டிலுள்ள மற்ற வேலைகளை முடித்துவிட்டு அவளும் தயாராகி பொருட்கள் வாங்குவதற்கு ஒரு கடைக்கு செல்கிறாள். அங்கு பிள்ளையுடன் வந்துள்ள ஒரு ஜோடி சிரித்து சந்தோஷமாக பேசிக்கொண்டே பொருட்கள் எடுப்பதை மிகவும் கவலையுடன் பார்த்து கொண்டிருக்கிறாள். சட்டென்று மகன் வந்துவிடுவான், சமைக்க வேண்டும் என நினைவுக்கு வர அவசரமாக பொருட்களை எடுத்து வந்து சமைக்க ஆரம்பிக்கிறாள். பிரதீப் பாடசாலையில் இருந்து வர அவனும் சாப்பிட்டு கொண்டே போனை பார்த்து கொண்டிருக்கிறான். மாலை நேரம் அவள் தன் கணவனின் புகைப்படத்தில் பார்த்து கொண்டு, என்னடா வாழ்க்கை இது, பத்து வருடமாக தனியாக, இடையில் மூன்று முறை மாத்திரமே அவர் விடுமுறையில் வந்தார். மொத்தமாக ஒரு நான்கு மாதமே சேர்ந்து வாழ்ந்தோம். பணம் இருக்கிறது, எதை வேண்டுமானாலும் வாங்கலாம், ஆனால் மனதில் நிம்மதி இல்லையே. இன்னொரு பிள்ளையை பெற்றுக்கொண்டால் இதைவிட தனியாக அனைத்தையும் செய்யணுமே. அவ்வளவு அவள் நினைத்து பார்க்க அவள் கண்கள் நனைந்தன. அம்மா டீ என பிரதீப் சத்தமிட அவள் சுயநினைவுக்கு வந்தாள். நீ ஹோம்ஒர்க் செய்யவில்லையா என மலர் கேட்க பிறகு செய்து கொள்ளலாம் என கூறி போனை பார்த்து கொண்டே இருந்தான். நீ தினமும் இவ்வாறே நடந்து கொள்கிறாய், நான் என்ன கூறினாலும் கேட்பதில்லை என சத்தமிட்டாள். இரவு நேரம் தந்தையின் தொலைபேசி அழைப்பு வர மலர் அதனை பார்த்து முகம் மலர்ந்தாள். அதே போல்தான் அரவிந்தும் ராத்திரி வேலை முடித்து கம்ப்யூட்டர் முன் உட்கார்ந்து வீடியோ கால் செய்வார். இருவரும் வழமை போல் கதைக்க பிரதீப் ஓடி வந்து தந்தையிடம், அப்பா எப்போது வருவீங்க? மாலன் அவனது அப்பாவுடன் கிரிக்கெட் விளையாட செல்கிறான். எனக்கும் செல்ல ஆசையாக இருக்கிறது. இங்கு வந்து வேலை பாருங்களேன். மாலனின் அப்பாவும் இங்கதான் வேலை பார்க்கிறார் என ஆதங்கத்துடன் கூறினார். இதற்கு பதில் கூற முடியாமல் சரி சரி என சமாளித்தார் அரவிந்த்.
ஆபீஸிலிருந்து அழைப்பு வருகிறது என கூறி பிறகு பேசுகின்றேன் என கூறிச் சென்றான். பெரும்பாலும் இன்று மலருக்கு தூக்கம் வராது. அரவிந்துடன் ஒழுங்காக பேச முடியாமல் போனால் இரவு அவள் தூக்கம் தொலைந்துவிடும். அவன் ஆன்லைன் வருவானா என தொலைபேசியை கடந்து பார்த்து கொண்டே இருந்தாள். இது போலதான் சில நாட்களில் சரியாக பேசவும் முடியாது. நேர மாறுபாடு, உடல் சோர்வு, வேலைகள் என நாட்கள் பல கடந்தன. ஒரு நாள் பிரதீப் பெற்றோர் கூட்டத்திற்கு வழமை போல் தனியாக சென்றாள் மலர். அங்கு அனைவருக்கும் தேர்ச்சி அட்டை வழங்கப்பட்டது. மலர் கைக்கு கிடைக்கப்பட்ட மகனின் அட்டையை திருப்பி பார்த்ததும் அதிர்ந்து போனாள் மலர். அனைத்து பாடங்களிலும் முப்பதிற்கும் குறைவான புள்ளிகள். அவள் கண்கள் நிறைந்து வடிந்தது. யாரும் பார்க்கும் முன் துடைத்துவிட்டு சாதாரணமாக இருப்பதாக நடித்தாள். பொதுவான பெற்றோர் கூட்டம் முடிவடைந்ததும் ஆசிரியை பிரதீப்பின் அம்மாவிடம் என்னை சந்தித்துவிட்டு செல்லுங்கள் என்றார். அவளும் தலையசைத்துவிட்டு ஆசிரியை பின் தொடர்ந்தாள். இருவரும் ஒரு காரியால அறையில் அமர்ந்தார்கள். பிரதீப்பின் அம்மா, நான் உங்களை அழைத்தமைக்கு காரணம், ஒவ்வொரு வகுப்பிலும் அவர் பின்னடைந்து கொண்டே செல்கிறார். பாடசாலையில் அவரின் நடத்தைகள் மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது. மிகவும் கோபப்படுகிறார். மற்ற பிள்ளைகளுடன் சண்டையிடுகிறார். பாடத்தை கவனிப்பதே இல்லை. ஆனால் அவரால் முடியாதென்பதில்லை. ஆனால் எந்த முயற்சியும் செய்கிறார் இல்லை. பொடுப்போக்காக இருக்கிறார். ஏன் அப்படி என ஆசிரியர் கேட்க, மலர், அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் ஏனென்று தெரியவில்லை, நான் கேட்கிறேன் என அழுத்தமாக சொன்னாள். அவரை நீங்கள் திட்ட வேண்டாம், அன்பாக அவரை அமர வைத்து கதைத்து பாருங்கள், நானும் கதைக்கிறேன் என்றாள். ஆசிரியர் சொன்னதை மனதில் வைத்துக்கொண்டோ இரவில் அவள் அவனை மெல்ல கேள்வி கேட்டாள். உனக்கு என்ன பிரச்சினை? ஏன் இப்படி இருக்கிறாய்? மிகவும் குறைவான புள்ளிகள், வகுப்பறையிலும் பல கம்ப்ளைண்ட்ஸ் என அழுது கொண்டே கூற, அம்மாவின் அழுகையை பார்க்க முடியாமல் அவன் அமைதியாக பதிலளித்தான். எனக்கு அப்பா தேவை அம்மா. பாடசாலைக்கு செல்லவே பிடிக்கல. அங்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருமே அப்பாவோடு சந்தோஷமாக இருக்கிறார்கள். எனக்கு அதே யோசனையாகத்தான் இருக்கிறது. எனக்கு அவர்களை பார்க்கும் போது பொறாமையாக இருக்கிறது. அவர்களுடன் அடிக்கடி கோபம் வருகிறது. அதனால் சண்டையும் இடுகிறேன். போன் பார்க்கும் போது மட்டும் தான் அந்த சிந்தனை வருவதில்லை என கூறி அழுதுவிட்டு அப்படியே உறங்கிவிட்டான். அந்த வார்த்தைகள் மலரின் இதயத்தை பிளந்தது. அவள் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அரவிந்துக்கு உடனே அழைத்தாள். அழுது கொண்டே சொன்னாள், நம்ம பையன் உங்கள் அன்புக்கு ஏங்குகிறான் என பாடசாலையில் நடந்ததையும் பிரதீப் கூறியதையும் சொன்னாள். இவனுக்காகத்தானே அங்கே போனீர்கள், அவனையே இழந்து விடுவோம் போல் உள்ளது என கூறி இதற்கு மேல் பேச முடியாமல் போனை கட் செய்துவிட்டு அழுது கொண்டே உறங்கிவிட்டாள்.
வழமை போல் காலையில் விழித்து போனை பார்த்தபோது, நான் அடுத்த வாரம் வருகிறேன், இங்குள்ள அனைத்தையும் முடித்துவிட்டு தொடர்ந்து ஊரில் ஏதாவது செய்வோம் என மெசேஜ் வந்திருந்தது. ஒரு நிமிடம் மலர் யோசித்தாள், அவசரப்பட்டு அனைத்தையும் கூறிவிட்டோமா என்று. இல்லை, இதுதான் சரியான முடிவு என அவளுக்கே கூறிக்கொண்டாள். வாரம் கடந்தது. காலை பொழுதில் விமான நிலையத்தில் தந்தையை கண்ட பிரதீப் மிகவும் சந்தோஷமாக அவனை இறுக அணைத்துக் கொண்டார். தினமும் காலையில் அப்பாவுடன் பாடசாலை சென்றான். மாலை கிரிக்கெட் விளையாட சென்றான். போன் பார்ப்பதற்கு அவனுக்கு நேரமே இல்லை. அவன் சந்தோஷமாக இருந்தான். அது மட்டுமில்லாமல் படிப்பிலும் ஆர்வம் செலுத்த தொடங்கினான். மூவரும் சந்தோஷமாக தம் வாழ்க்கையை தொடர்ந்தார்கள். இம்முடிவு பொருளாதார நெருக்கத்தை தரலாம், ஆனால் குடும்பம் நிறைவானதாக இருக்கும்.